இப்ப ஆடு மேய்க்க போனவங்கிட்ட கர்த்தர் பேசுறாரு. அல்லேலூயா. எங்க இருந்து பேசுறாருங்க? முச்செடியில அக்னி நடுவிலிருந்து கர்த்தர் மோசேகிட்ட பேச பிரியப்படுகிறார். அல்லேலூயா. எகிப்தியுடைய ஜனங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எகிப்தியர் வந்துட்டு அவனை ஒடுக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரவேல் ஜனங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறான். அவங்களுடைய கஷ்டம், அவருடைய கூக்குரல் என் காது கேட்டுச்சு, நான் உன்னை அனுப்புறேன்னு சொல்லி வா அப்படின்னு கூப்பிட்டார். அல்லேலூயா. அந்த ஒரே வார்த்தை, இயேசு சொன்ன வாங்குற வார்த்தை மோசேயுடைய வாழ்க்கையை மாற்றிட்டு. அல்லேலூயா. கர்த்தர் அழைக்கிறாருன்னா காரணம் இல்லாம அழைக்க மாட்டார். கர்த்தர் வான்னு சொல்லி இந்த இடத்துல நீங்க உட்காந்துட்டீங்கன்னா அவர் உங்க மேல வச்சிருக்கிற திட்டம் ரொம்ப பெருசு. சும்மா வந்து போறதுக்காக நீங்க ஆராதனைக்குள்ள வரல. நீங்க எப்ப காலை வச்சு கர்த்தர் கூப்பிட்டு இந்த இடத்துக்குள்ள வந்துட்டீங்களோ அப்பவே கர்த்தர் உங்க வாழ்க்கையை மாற்றிக்கொண்டே இருக்கிறார். இல்லையா? மோசேயுடைய டேர்னிங் பாயிண்ட் அந்த இடத்துல தான் நடந்தது. மோசேயோட வாழ்க்கையை மாறினது அந்த இடத்துல தான். ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தவன் பிள்ளைங்களை பார்த்துட்டா அதுதான் அவன் வாழ்க்கைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா அது அவர் வாழ்க்கை கிடையாது. அவருக்கு ஒரு திருப்பு முனை ஏற்பட்டது. அதுதான் இஸ்ரவேல் ஜனங்களை வீட்டுக்கு கூட்டி கொண்டு வருவது. அல்லேலூயா. இப்ப ஆடு மேய்க்க போனவன்.